வால்பாறையில் புதிதாக அமைந்துள்ள அரசு மருத்துவமனை கட்டிடத்தை MLA அமுல் கந்தசாமி ஆய்வு மேற்கொண்டார். வால்பாறை பகுதியில் சுமார் ஒன்பது கோடி மதிப்பீட்டில் புதிய மருத்துவமனை கட்டிடம் கட்டும் பணிகள் நிறைவடைந்து கடந்த மார்ச் மாதம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக மருத்துவமனை கட்டிடத்தை திறந்து வைத்தார். பின்பு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கட்டிடம் திறக்கப்படாமல் இருந்தது. இதுகுறித்து தன்னார்வலர்கள் சிலர் சாராட்சியரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து சாராட்சியர் கடந்த பதிமூன்றாம் தேதி வால்பாறையில் அரசு மருத்துவமனை கட்டிடத்தில் ஆய்வு மேற்கொண்டார். பின்பு மருத்துவமனையை திறக்க சாராட்சியர் உத்தரவிட்டதை அடுத்து நோயாளிகளின் பயன்பாட்டிற்காக மருத்துவமனை திறக்கப்பட்டது. இந்நிலையில் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி இன்று மருத்துவமனையில் மருத்துவர்களை நேரில் சந்தித்து நிறை மற்றும் குறைகளை விசாரித்து கள ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மருத்துவமனைக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் ஊழியர்களின் பணி நியமனம் உள்ளிட்டவைகள் குறித்து பரிசீலிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார்.